தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை வீட்டெல்லும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆவேன் புகழுக்கு ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடுவது நிலையான புகழுக்குரிய தூய்மை പുഴു മാ ഉണ്ടേ കടവേ

ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தூய இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளவும் ஆமேன் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்காகட்டும் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேது பெற்ற பண்ணீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் எங்களுக்காக பெற்றவரேதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளவும் வாக்கு மனிதரானார் நம்முடைய குடிகொண்டார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றவன் உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக ஈசுவம் பேரு பெற்றவரே தூய மரிய இறைவனின் தாயே பாவங்கள இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஜிபிப்பமாக இறைவா ஓம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உமை மன்றாடுகிறோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதோம் எப்பொழுதோம் என்றென்றும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதோம் என்றென்றும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல எப்பொழுதும் எப்பொழுதோ என்றென்றும் இருப்பதாக காலை அர்ப்பணம் ஓ என் சிவம் வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசெல்லாம் இதயத்தின் வழியாக உமது திரு இதயத்தின் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கின்றேன் சிறப்பாக இமாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போத கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரை உமை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி உம் ஒரே மகனின் இரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு மரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் ோடு உமக்கு நன்றி இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் வேண்டும் என்று உமையை மன்றாடுகிறேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு ரெகுகுணபிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லாம் கடவுளின் புகழ்வாடி மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமை நம்பிக்கை மன்றாட்டு ஏன் இறைவா உமது திரு நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமே எதிர்நோக்கு தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் ஆண்டவரியால் ஏன் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் பின்னக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு ஏன் இறைவா நீ அளவில்லாத அன்புக்குரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காலை சுபங்கள் இறைவா இந்திய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுது உமை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும் பசித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயிற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசைப்படுத்தலாம் நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும்

உம்மையை மன்றாடுகின்றோம் ஆம் ஏன் விழந்தால் படியிடுவோம் ஈசுவன் திரு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து சுவிப்பமாக ஈசுவன் திரு எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் வரந்தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியா இருக்க செய்தரோம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதையும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்திரலாம் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்திரலாம் ஆயன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்திருளம் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகம் தருவாயில் உதவியாகவும் இருந்திருலாம்

And. வலிமை வாழ்ந்து யாவும் மாக வர்களுக்கு அப்பம் அளித்தீரே இனிமேலும் இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்வீகத்திலே உம்முடைய துருப்பாடு நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீரே உம் அது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்ற நாங்கள் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர்த்துணர் செய்தல் வீராக தந்தையாக இரிவனோடு தூயாவின் ஒன்றைப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக் உம்மை மன்றாடுகின்றோ I see one day, young ம்மை ஆசீர்வது ஆசீர்வதேயம் எசீர்வது ஆ திரு தேவ தேவன் அவர் மகளிர்

I okay. el...